வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. சேலம் மாங்கனி மாநகரில் அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர்கள் சங்கம் சர்வதேச அமைப்பின் தேசிய, மாநில, மண்டல பொறுப்பாளர்கள் மறு நிர்வாக கட்டமைப்பு மற்றும் மாபெரும் 8வது தலைமை உயர்நிலை குழு ஆலோசனை கூட்டமானது ஆலோசனை கூட்டமா அல்லது மாநில மாநாடா என்ற அளவிற்கு மாபெரும் எழுச்சியோடு நடைபெற்றது. சேலம் மாங்கனி மாநகரில் நடைபெற்ற கூட்டம் அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் தேசிய, மாநில, மண்டல, மாவட்ட நிர்வாகிகளுக்கு மேலும் புத்துணர்ச்சியையும் மறுமலர்ச்சியையும் ஏற்படுத்தும் வகையில் சிறப்பு வாய்ந்த ஆலோசனை கூட்டமாக நடைபெற்றது. கூட்டத்தின் இறுதியில் தமிழ்நாட்டில் தற்போது உள்ள சூழ்நிலையில் இயற்கை சீற்றத்தால் பேரழிவை சந்தித்த பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்றும், அதேபோல் பத்திரிகை துறையில் பணியாற்றும் பத்திரிகையாளர்களுக்கு தமிழ்நாடு அரசு என்கின்ற திராவிட மாடல் அரசு என்னென்ன செய்ய வேண்டும் என்று எளிமையான முறையில் மிக வலிமையான கோரிக்கைகளாக வைத்த பத்திரிகையாளர்களின் பாதுகாவலன் டாக்டர் TR Kaviyarasu பேசுகையில், தற்போது புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீட்டை உடனடியாக வழங்க வேண்டும். பத்திரிகையாளர்கள் நல வாரியத்தில் அலுவல் சாரா உறுப்பினர்களாக பத்திரிகையாளர்கள் அமைப்பின் பிரதிநிதிகளை தேர்வு செய்ய வேண்டும். அரசு அடையாள அட்டை பெற பத்திரிகை நிறுவனங்களுக்கு விதித்துள்ள புதிய நிபந்தனைகளை ரத்து செய்து பழைய நிபந்தனைகளை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சர்வதேச தலைவர் டாக்டர் TR Kaviyarasu செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார் என்பது நிதர்சனமான உண்மையாகும்.
தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வாரமாக கடுமையான புயல் மழை இருந்தது. பல்வேறு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கடலூர் உள்ளிட்ட, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பெருத்த சேதம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த புயல் மழையில் மக்கள் தங்களது உடைமைகளையும் தங்களது பொருளாதாரங்களையும் இழந்து வீடு இல்லாமல், உண்ண உணவில்லாமல் பல்வேறு விதமான சிரமங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அன்றே அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் அமைப்பின் சார்பில் கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறோம். நிவாரணப் பொருட்கள் இன்னும் மக்களிடம் ஒரு சில இடங்களில் சென்று அடையாமல் இருக்கின்றது. எத்தனையோ அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சிகள் என, அரசியல் கட்சி தலைவர்கள் என, பொது சேவைகள் அமைப்பு என எத்தனையோ அமைப்புகள் முகாமிட்டு இருந்தாலும் இன்னும் எத்தனையோ மக்களுக்கு உரிய நிவாரணப் பொருட்கள் சென்று அடையவில்லை. அதே போல அவர்களுக்கு எந்த வகையில் இழப்பீடாக இருந்தாலும், வீடு, உடைமை, வாகனங்கள் என எந்த வகையில் அவர்களுக்கு இழப்பீடாக இருந்தாலும் உரிய இழப்பீட்டை உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனே கால தாமதமின்றி வழங்கிட வேண்டும் என்றும், அதே போல பத்திரிகையாளர்கள் நலவாரியத்தில் அலுவல் சார் உறுப்பினர்களாக துறை அமைச்சரையும் அரசு அதிகாரிகளையும் தமிழ்நாடு அரசு நியமனம் செய்து 3-4 ஆண்டுகளாக இந்த ஆட்சியினை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அலுவல் சாரா உறுப்பினர்களாக இந்த நலவாரியத்துக்காக களத்தில் நின்று பசி பட்டினியோடு இரவு பகல் பாராமல் ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் என்று பல்வேறு விதமான தியாகங்களை செய்து போராடி வாங்கிய இந்த நலவாரியத்தில் எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகள் இடம்பெறாமல் இருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. இது பத்திரிகை ஜனநாயகத்தின் குரல் வளையை நரிப்பதாகும். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும், தமிழ்நாடு செய்தித்துறை அமைச்சர் அவர்களும், தமிழ்நாடு செய்தித்துறை இயக்குனர் அவர்களும் உடனடியாக இதை கவனத்தில் கொண்டு பத்திரிகையினுடைய சுதந்திரத்தையும் பத்திரிகையினுடைய ஜனநாயக முறைகளையும் மீட்டெடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, மீண்டும் அவர் பத்திரிகையாளருடைய சங்க பிரதிநிதிகளை அழைத்து அவர்களிடம் கலந்து ஆலோசித்து அவர்களுடைய கருத்தையும் கேட்டு அவர்களுக்கு அலுவல் சாரா உறுப்பினர்களாக பொறுப்பு நியமனம் செய்ய வேண்டும் என்று எங்களது அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர்கள் சங்கம் தொடர்ந்து தனது கோரிக்கையை விடாப்பிடியாக வைத்துக் கொண்டிருக்கிறது. மற்றும் இப்பொழுது பத்திரிகை அரசு அடையாள அட்டை வாங்க வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு நிபந்தனைகளை தமிழ்நாடு அரசு இந்த செய்தித்துறை விதித்துள்ளது. ஆனால் இது முற்றிலும் முற்றிலும் ஜனநாயக படுகொலைக்கு சமமாக கருதப்படுகின்றோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் நிபந்தனைகளை கட்டுப்பாடுகளை விதிக்கின்ற அரசே நீங்கள் எந்த சலுகைகளை இந்த பத்திரிகை நிறுவனங்களுக்கு, கார்ப்பரேட் நிறுவனங்களை தவிர மற்ற நிறுவனங்களுக்கு விளம்பரத்தின் அடிப்படையிலோ அல்லது மானியம் சார்ந்த கடன் அடிப்படையிலோ நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்ற கேள்வியை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். எனவே இந்த புதிய நிபந்தனைகளை அனைத்தையும் தளர்த்திவிட்டு பழைய நிபந்தனைகளை நடைமுறைக்கு கொண்டு மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு பத்திரிகையாளர்கள், சிறு குறு பத்திரிகையாளர்களுடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்றும் எங்கள் அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் வேண்டுகோள் வைக்கின்றோம்.
சார், இன்னைக்கு வந்து சேலம் மாநகரில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் கூட்டியிருக்கீங்க. இது என்ன மாதிரி கூட்டம்? எதுக்காக இந்த கூட்டம்?
இல்ல, இது வந்து எங்க அமைப்பு அகில இந்திய திருவள்ளுவர் பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய ஒவ்வொரு ஒரு 3 ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது ஆண்டுக்கு ஒரு முறை தேவைப்படும் பொழுது தேசிய, மாநில, மண்டல பொறுப்பாளர்களுக்கு நிர்வாக மறுகட்டமைப்பு, மற்ற அரசியல் கட்சிகளைப் போல மற்ற அமைப்புகளைப் போல நாங்களும் நிர்வாக கட்டமைப்பு செய்து எங்கள் பொறுப்பாளர்களை அவர்களை விரைந்து பணி செய்யவும் களப்பணியாற்றவும் இந்த ஆலோசனை கூட்டத்தை, தலைமை உயர்நிலைக்குழு ஆலோசனை கூட்டத்தை கூட்டி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இது என்ன மாதிரி பொறுப்பாளர்? மாநில அளவிலா இல்லை தேசிய அளவிலா?
தேசிய அளவில். இந்த அமைப்பு சர்வதேச அளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது அனைவரும் அறிந்த ஒன்று. 2 சர்வதேச பொறுப்பாளர்களை அறிவித்திருக்கிறோம், பொறுப்பு உயர்வு கொடுத்திருக்கிறோம், குவைத் நாட்டிற்கும் இலங்கை நாட்டிற்கும். அதன் பிறகு தேசிய பொறுப்பாளர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய தேசிய பொறுப்பாளர்களையும் மாநில பொறுப்பாளர்களையும் மண்டல பொறுப்பாளர்களையும் நாங்கள் அறிமுகம் செய்திருக்கிறோம். பொறுப்பு உயர்வு கொடுத்திருக்கிறோம். சில பொறுப்பாளர்களை புதிதாக அறிமுகம் செய்திருக்கிறோம்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தியாசிரியர் அதிரடி காளிதாஸ்.